உங்களுக்கு இருந்து வந்த சங்கடங்களை உடைத்தெரிக்க விநாயகருக்கு ஏற்ற வேண்டிய விளக்கு. இதை செய்தால் உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்துமே சரி ஆகும். குறிப்பிட்ட சில பிரச்சனைகள் குறிப்பிட்ட சில தெய்வத்தை வணங்கும் போதுதான் சரியாகும். ஆனால் விநாயகப் பெருமானை வழிபாடு செய்தால் நமக்கு இருக்கும் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தடைகளை தகர்க்கக்கூடிய, வினைகளை தீர்க்கக்கூடிய அற்புதமான ஒரு vinayagar வழிபாட்டை பற்றி தான் இன்று நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். உங்களுக்கு திருமண தடை இருக்கிறதா? திருமண வயதை கடந்தும் திருமணமாகாமல் இருப்பவர்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். சீக்கிரம் திருமணம் நடக்கும். திருமணம் ஆகி குழந்தை பாக்கியம் இல்லையா? இந்த வழிபாட்டை செய்யுங்கள், சீக்கிரம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நல்ல வேலை கிடைக்காமல், நல்ல சம்பளம் இல்லாமல் வறுமையில் வாடி கஷ்டப்படுறவங்களுக்கும் இந்த வழிபாட்டை செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும், வருமானம் பெருகும். இது தவிர வேறு ஏதாவது முயற்சிகளில் தடை, வியாபாரம் சரியாக நடக்கவில்லை, தீராத நோய் நொடி பிரச்சனை, இது போன்ற எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வழிபாட்டை செய்தால் நிச்சயம் அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அப்படி ஒரு சக்தி வாய்ந்த vinayagar வழிபாடு இது. கஷ்டம் தீர்க்கும் vinayagar வழிபாடு. உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கும் vinayagar கோவிலுக்கு செல்லுங்கள். ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கொள்ளுங்கள். அதில் சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றவும், அந்த தேங்காய் எண்ணெயில் சின்னதாக வெட்டிவேர் போடவும். ஒரு வெட்டிவேர் துண்டை எடுத்து அதை சுருட்டி அந்த எண்ணெயில் முக்கிவிடுங்கள். பிறகு பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு விநாயகருக்கு 3 தோப்பு கரணம் போட்டு விநாயகரை 16 முறை வலம் வர வேண்டும். இந்த வழிபாட்டை தொடர்ந்து 16 வாரம் திங்கட்கிழமைகளில் செய்வது சிறப்பு. அப்படி இல்லை என்றால் 16 வாரம் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று செய்யும் போது உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறைய தொடங்கிவிடும். முக்கியமா சுத்தமான மரச்செக்கு தேங்காய் எண்ணெயை இந்த தீபம் ஏற்றுவதற்கு பயன்படுத்த வேண்டும். பெற்ற பிள்ளைகளுக்காக தாய் தந்தையினர் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். உங்களுக்கே பிரச்சனை இருந்தால் நீங்களே பிள்ளையார் கோவிலுக்கு சென்று இந்த வழிபாட்டை செய்யலாம். பெண்களால் மட்டும் தொடர்ந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ள முடியாது. இடையில் மாதவிடாய் நாட்கள் வந்தால் அதை தவிர்த்துவிட்டு மீண்டும் இந்த வழிபாட்டை தொடங்கலாம். 16 வாரம் சரியாக கணக்கு வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளையாருக்கு மிக மிக உகந்தது தேங்காய் எண்ணெய் என்பதால் வேறு எண்ணெய் பயன்படுத்த வேண்டாம். சுத்தமான மரச்செக்கு தேங்காய் எண்ணெயில் இந்த தீபம் ஏற்ற வேண்டும். கட்டாயம் வெற்றியை கொடுக்கும் வெட்டி வேரை அதில் போடுங்கள். ஒரே ஒரு விளக்குதான். இதை பிள்ளையாருக்கு ஏத்தி வழிபட்டு வாங்க. உங்களுக்கு இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் காணாமல் போகும். vinayagar மூல மந்திரம்: ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளளம் கங்கணபதையே வரவரத சர்வ ஜனமே வசமினய ஸ்வாஹா. vinayagar காயத்ரி மந்திரம்: ஓம் ஏக தந்தாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமகி தன்னேயா தந்த் பிரஜயாதயாத். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த Jothida Alangaram சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனா தட்டுங்க. நன்றி.